வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரத்தை பார்க்கலாங்களா? பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை வந்து நானூறுபாயிலேருந்து ஆறுநூறுபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து கேரட்டுங்க. கேரட் வந்து ஒரு கிலோ நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சுன்னா எண்பது ரூபா வரைக்கும், கொஞ்சம் குவாலிட்டி பொறுத்து இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து சுரைக்காய். சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து முந்நூறுபாயிலேருந்து ஏழ்நூறுபா வரைக்குமே போகுதுங்க. அடுத்து புடலங்காய். புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பேக் வந்து முந்நூறுபாயிலேருந்து ஆறுநூறுவா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து அவரை. அவரைக்காய் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை வந்து ஐநூறுரூபாயிலேருந்து ஏழ்நூறுவா வரைக்குமே போகுதுங்க. சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காய விலை வந்து குறைஞ்சபட்சம் முந்நூறுபாயிலேருந்து அதிகபட்சம் ஆயிரத்தி நூறுரூவா வரைக்குமே போகுதுங்க. ஆயிரத்தி நூறுரூவா குவா வந்து ஃபஸ்ட் குவாலிட்டிங்க. அது வந்து எட்நூறுபாயிலேருந்து ஆயிரத்தி நூறுரூவா வரைக்குமே போகுதுங்க குவாலிட்டி. கிலோவில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி போகுதுங்க. அடுத்து தக்காளி. சரி அடுத்து பீர்க்கங்காய்ங்க. பீர்க்கங்காய் வந்து பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து முந்நூறுபாயிலேருந்து ஆறுநூறுபா வரைக்குமே போகுதுங்க. அடுத்து தக்காளிங்க. தக்காளி வந்து பதினஞ்சு கிலோ கொண்ட வந்து டிப்பர் வந்து அதிகபட்சமாக இரநூறுவா வரைக்கும் போகுதுங்க. குறைஞ்சபட்சம் நூறுரூபாயிலேருந்து அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போகுதுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் வந்து நூறுலேருந்து இரநூறு வரைக்கும் குவாலிட்டி பொறுத்து போகுதுங்க. அடுத்து பச்சை மிளகாய்ங்க. பச்சை மிளகாய் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து குறைஞ்சபட்சம் ஐநூறுரூபாயிலேருந்து அதிகபட்சம் ஏழ்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்குமே போகுதுங்க. அடுத்தது கொத்தமல்லிங்க. கொத்தமல்லி வந்து கட்டு மூணு ரூபாயிலேருந்து ஐந்து ஐந்து ரூபாய் வரைக்குமே போகுதுங்க. அடுத்து புதினாங்க. புதினா வந்து ஒரு கட்டு நாலு ரூபாயிலேருந்து ஏழு ரூபா வரைக்குமே போகுதுங்க. அதனுடைய தரத்தை பொறுத்து மாறுங்க. அடுத்து வெள்ளை பூசணிங்க. வெள்ளை பூசணி வந்து ஐம்பது கிலோ கொண்ட பை வந்து ஐநூறுரூபாயிலேருந்து ஏழ்நூறுபா வரைக்குமே போகுதுங்க. தரத்தை பொறுத்து மாறுங்க. பெரிய வெங்காயங்க. பெரிய வெங்காயம் கிலோ வந்து பத்து ரூபாயிலேருந்து இருபத்தி ஆறு ரூபா வரைக்குமே போகுதுங்க. அதிகபட்சமாக இருபத்தாறு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. குவாலிட்டி பொறுத்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குங்க. அடுத்து மஞ்சள் பூசணிங்க. மஞ்சள் பூசணி கிலோ பதினஞ்சுலேருந்து பதினெட்டு வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க. அதிகபட்சமாக பதினெட்டு வரைக்கும் போகுதுங்க மஞ்சள் பூசணி. அடுத்து முருங்கைங்க. முருங்கையில் வந்து கரும்பும் செடியும் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கிலோ வந்து ஐம்பது ரூபாயிலேருந்து ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் மறு போகுதுங்க. மரம் முருங்கை முருங்கை வந்து முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் போகுதுங்க. இந்த காய் எல்லாமே குவாலிட்டி பொறுத்து சேஞ்ச் ஆகுங்க. அடுத்து கொத்தவரங்காய்ங்க. கொத்தவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து ஐநூறுலேருந்து ஆறுநூறு வரைக்குமே போகுதுங்க. அடுத்து உருளைக்கிழங்குங்க. உருளைக்கிழங்கு கிலோ பத்துலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க.
முட்டைக்கோசுங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ கொண்ட பை வந்து நானூறு டு ஐநூறு வரைக்கும் போகுதுங்க. அதனுடைய தரத்தை பொறுத்து மாறுங்க. அடுத்து கத்திரிக்காய்ங்க. கத்திரிக்காயில் வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குதுங்க. சிம்ரன் இருபத்தஞ்சு கிலோ கொண்ட கத்திரிக்காய் வந்து நானூறுரூபாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்குமே, பவானி கத்திரிக்காய் இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை வந்து நானூறு டு ஆறுநூறு வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெண்டைக்காங்க. வெண்டைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து முந்நூறுரூவாயிலேருந்து ஆறுநூறுவா வரைக்கும் தரத்தை பொறுத்து மாறுபடுங்க. தேங்காய்ங்க. தேங்காய் சைஸை பொறுத்து பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலு ரூபா வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பூண்டுங்க. பூண்டில் ஃபஸ்ட்டு குவாலிட்டி பூண்டு நூற்றி கிலோ நூற்றி முப்பது ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி கிலோ நூற்றி இருபதுக்கும், பல்லு பூண்டு கிலோ எண்பது ரூபா வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முள்ளங்கிங்க. முள்ளங்கி வந்து இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை வந்து நானூறுபாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்குமே முள்ளங்கி போயிட்டுருக்குதுங்க. அடுத்து அடுத்து பாகற்காய்ங்க. பாகற்காய் இருபது கிலோ கொண்ட பை வந்து நானூறுலேருந்து தொள்ளாயிரரூபா வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க. பாகற்காய் குவாலிட்டி பொறுத்துங்க. அடுத்து இஞ்சிங்க. இஞ்சி ஒரு கிலோ வந்து நாற்பதுலேருந்து அறுபது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க தரத்தை பொறுத்து. அடுத்து எலுமிச்சை. எலுமிச்சை வந்து ஒரு கிலோ வந்து முப்பதுலேருந்து எழுபது ரூபா வரைக்குமே போகுதுங்க, அதனுடைய குவாலிட்டி பொறுத்து. அடுத்து வெள்ளரிக்காய்ங்க. வெள்ளரிக்காய் வந்து ஒரு கிலோ இருபது ரூபாயிலேருந்து முப்பது ரூபா வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க. குவாலிட்டி பொறுத்து சேஞ்ச் ஆகுங்க. அடுத்து பொரியல் தட்டைக்காய்ங்க. பொரியல் தட்டைக்காய் பதினெட்டு கிலோ கொண்ட பை வந்து இரநூறுவாயிலேருந்து நானூறுரூவா வரைக்கும் அதிகபட்சமாக போயிட்டுருக்குதுங்க. இதுதாங்க இன்றைய திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரம். அடுத்த வீடியோவில் நாளைய விலை நிலவரத்தை பற்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.